உரிய ஆவணங்கள் அளித்தும் பறக்கும் படை அதிகாரிகள் நகைகளை பறிமுதல் செய்வதாக குற்றம் சாட்டி கோவையில் ஆறுநூற்றுக்கும் மேற்பட்ட தங்க நகை கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. கோவை புலியகுளம் அருகே பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது நூற்று நாற்பத்தி ஒன்பது கிலோ எடையிலான நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க கட்டிகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். உரிய ஆவணங்களை சமர்ப்பித்தும் அதிகாரிகள் நகைகளை பறிமுதல் செய்ததாக நகைக்கடை உரிமையாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பறக்கும் படையினரின் இந்த செயலை கண்டித்து ஆறுநூற்றுக்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்து நகைக்கடை உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
மிகப்பெரிய அவமானத்தை சந்திச்சனால இன்னைக்கு கடையடைப்பு போராட்டம் நடத்துகிறோம். எங்களுக்கு மாவட்ட தேர்தல் அதிகாரி எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்கணும். கொடுக்குற வரைக்கும் இந்த கடையடைப்பு நீடிக்கும். அரசாங்கத்துக்கு எட்டு கோடி ரூபாய் இழப்பு நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் இருபத்தெட்டு கோடி ரூபாய் இந்த தமிழ் கோயம்புத்தூருடைய வியாபாரம் குறைவானதுனால இருபத்தெட்டு கோடி ரூபாய் இந்த அரசாங்கத்துக்கு வந்து இழப்பு ஏற்பட்டிருக்குது.